தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் கருத்தையே பேசும் திருமாங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சீமான் கட்சி தொடங்கி பதினான்கு வருடங்களுக்கு மேலாக எந்த ஒரு கட்சிகளோடும், குறிப்பாக திராவிட கட்சிகளும் இந்திய கட்சிகளோட கூட்டணி கிடையாது அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சார். அதை கடைசி வரைக்கும் வந்து நான் பின்வாங்க போகிறது இல்லைன்ட்டு பதினான்கு வருடங்களாக மக்களுக்கு ஒரு நம்பிக்கை தரும் விதமாக தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காரு. அதற்கேற்ற மாதிரி செயல்பாடுகளும் இருந்துக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் பல நேரங்களில் அவர் பல கருத்துக்களை முன்வைப்பார். அது வந்து சிலருக்கு ஏற்றுக்கொள்வதாக இருக்கும், சிலருக்கு ஏற்றுக்கொள்ள முடியாமலும் இருக்கும். அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையும் கிடையாது, தவறும் கிடையாது, அவரவர் விருப்பம்தான். ஆனால் முன்பு சீமான் பேசும் கருத்தை கேட்டுவிட்டு கிண்டல் அடிப்பது, சிரிப்பது அப்படிங்கிறத பண்ணிட்டு அதன் பிறகு அவரது கருத்தையே முன்னிறுத்துவது, அவர் பேசுவதை எல்லாமே மீண்டும் பேசுவது, ஆனால் சீமான் பேசினால் மட்டும் அது தவறு, கேலி பண்ணுவது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல, அது மழுமட்டையான ஒரு செயல். அந்த வகையில் சில காலங்களுக்கு முன்பு திருமா அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவது அப்படிங்கிறது சுழற்சி முறையில் பிரதமர் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாததுங்கிற மாதிரி பலரும் முன்வைத்த கருத்துக்கு திருமா அவர்களும் சரிங்கிற மாதிரி தான் பேசியிருந்தார். ஆனால் இப்போது சில தினங்களுக்கு முன்பு இந்தியா கூட்டணியில் சரியான ஒரு பிரதமர் தேர்வு இதுவே கிடையாது, அவர்கள் எப்படி வந்து இந்த நாட்டு மக்களை பாதுகாப்பார்கள்னு மோடி கேட்குறாருன்னு பத்திரிகையாளர் கேட்கும்போது, நாங்கள் வருடத்திற்கு ஒரு முதல்வர் அப்படின்னு வைக்கிறதுல ஒரு தப்பும் இல்லை. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன அந்த சுழற்சி முறையை தான் இங்கேயும் பதிவு பண்ணுறாங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு இனக்குழுக்கும் அந்த வருடம் அப்படிங்கிறது இருக்கணும். அண்ணன் சீமான் அவர்கள் ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிறத ஏற்கிறோம். ஆனால் அந்த ஐந்து வருடம் யார் இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒவ்வொரு ஒவ்வொரு முறை கேரளா, அடுத்த முறை தமிழ்நாடு, அடுத்த முறை தெலுங்கானா, அதன் பிறகு ஆந்திரா, இது அதுக்கு பிறகு கர்நாடகா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பேரையும் அண்ணன் சீமான் பதிவு செய்தார். திருமா அவர்கள் பேசும்போது அவர்களுடைய கூட்டணியில் இருப்பவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வருஷம் இருப்பது போல, தலைவர்கள் இருப்பது போல அவர் பதிவு செய்திருந்தார். அந்த கருத்தை வரவேற்றிருந்தார். சீமான் பேசும்போது மட்டும் அது குற்றமாக தெரிவது, இவர்கள் பேசும்போது அது கூட்டணியில் இருக்கும்போது சரியாகப்படுவது அப்படிங்கிறது எந்த மாதிரியான மனநிலை? இந்த நிகழ்வை நீங்கள் என்னவாக பார்க்குறீங்க அப்படிங்கிறத நம்மளுடைய பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.